அனைவருக்கும் வணக்கம். கடந்த 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சென்னையில் தமிழ்நாடு தேவர் பேரவை மாநில தலைவர் ஐயா பசும்பொன் முத்தையா தேவர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மதிப்பிற்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு தன்னுடைய முழு ஆதரவை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இதனை பாராட்டி சந்தோஷமாக நமது உறவுகள் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் ஒரு சிலர் மட்டும் முகநூலிலே தமிழ்நாடு தேவர் பேரவை பற்றியும் ஐயா முத்தையா தேவர் அவர்களை பற்றியும் விமர்சனம் செய்வதை நாம் பார்க்க முடிகின்றது. இது மாதிரி விலை போயிட்டாரு, தேவர் சமுதாயத்துக்கு துரோகம் பண்ணிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் பெட்டி வாங்கிட்டாரு, இந்த மாதிரி விமர்சனமாக பார்க்க முடியுது. உண்மையில் நடந்த விஷயம் என்ன? தமிழ்நாடு தேவர் பேரவை ஆரம்பிக்கப்பட்ட வருடம் என்பது 1980. தமிழ்நாடு தேவர் பேரவை ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை எந்த ஒரு தேர்தலிலும் திமுக அதிமுக உட்பட கட்சிக்கு ஆதரவு தெரிவித்தது கிடையாது. அதனை மீறி தற்சமயம் அரசியல் நிலைப்பாடு எடுக்க வேண்டிய காரணம் என்பது நான் பின்னிட்டு அதை நான் சொல்கின்றேன். ஏன் திமுக அதிமுகவிற்கு இதுவரை ஆதரவு தெரிவிக்கவில்லை என்று சொன்னால், தமிழ்நாடு தேவர் பேரவை 1980 காலகட்டத்திலே வலுவாக இருந்த பொழுது அகில இந்திய ஃபார்வர்ட் கட்சியும் இருந்தது. அப்பொழுது ஃபார்வர்டு கட்சி யாரை ஆதரிக்கிறார்களோ அவர்களை மட்டும்தான் தேவர் பேரவை ஆதரித்து வந்தது. அந்த வகையிலே ஃபார்வர்டு கட்சியிலே முழுமையாக தேவர் பேரவை ஆதரித்தது, வேறு எந்த கட்சியும் ஆதரித்து கிடையாது. ஸோ அதை முன்னிட்டு காட்சியர் காலங்கள் மாறி வருகின்ற சூழலிலே ஐயா முத்தையா அவர்கள் கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாடு தேவர் பேரவைக்கு தலைவராக பதவித்து வருகிறார். இதுவரை ஐயா முத்தையா அவர்கள் எந்த ஒரு அதிமுக திமுக மாவட்ட செயலாளர் கூட தொடர்பு கொண்டு பேசியது கிடையாது. யாரிடமும் வந்து எந்த விதமான ஒரு டொனேஷன் உதவித்தொகை கேட்டது கிடையாது. முழுக்க முழுக்க தேவர் சமுதாயத்துக்காக மட்டுமே தமிழ்நாடு தேவர் பேரவை களமாடி வந்தது, வருகின்றது, இன்று வரை அப்படித்தான் போய்கொண்டுள்ளது. ஐயா அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முத்தையா தேவர் ஐயா அவர்கள் திருமணம் செய்து கொள்ளவில்லை. தன்னுடைய குடும்பத்தாரிடம் எந்த விதமான ஒரு தொடர்பும் கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 30 வருட காலமாக அந்த சமுதாயத்துக்காக, தேவர் இனத்திற்காக எவ்வளவோ வழக்குகள், குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திருச்சி மத்திய சிறையிலே 3 முறையும், மதுரை மத்திய சிறையிலே 5 முறையும், திருநெல்வேலி மத்திய சிறையிலே 3 முறையும், சென்னை மத்திய சிறையிலே 4 முறையும் சிறைவாசத்தை அடுக்கிக் கொண்டே போகலாம். கிட்டத்தட்ட அவர் மேலே கிட்டத்தட்ட 16 வழக்கு நிலுவையில் ஐயா மேலே என்ன இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா வந்து போன மாதம் ஆப்பநாடு மறவர் சங்கம் முதுகுளத்தூரில் நடத்துகிற அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டாப்புல. அதில் வந்து முதுகுளத்தூர் காவல்துறை வழக்கு போட்டு திருச்சி மத்திய சிறையில் வந்து 5 நாள் உள்ளே இருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் திருச்சியில இருந்து தங்கி இருந்து ஸ்ரீரங்கம் கையெழுத்துல காலை மாலை 2 பேரும் கையெழுத்து போட்டார். இதெல்லாம் வந்து அவர் செய்த தியாகங்கள் அடுக்கிக்கிட்டே போனான். சரி, ஐயா அவர்கள் வழக்கு வாங்கியது, ஒரு தலைவர் அவர்கள் வழக்கு வாங்கியிருக்கார், உள்ளே போயிருக்கார் அப்படின்னா இது ஒரு புறம் என்று சொன்னால், தமிழ்நாடு தேவர் நிர்வாகிகள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சிவகங்கை, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த நிர்வாகிகள் ஒவ்வொரு நிர்வாகிகள் மீதும் ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் 5 PCR வழக்கு இருக்குது. இப்படி இவங்க வழக்கு வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏராளம் ஏராளம் சொல்லிட்டே போகலாம். இப்படி போகின்ற ஒன்று அரசியல் நிலைப்பாடுக்கான காரணம் என்ன என்று நம்ம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், நமக்கான கோரிக்கைகள், இனத்திற்கான தேவைகள், இதனை வந்து எப்படி நிறைவேற்றுவது என்று எடுத்துக்கொண்டோம். ஒன்று, நாம் வந்து வலுவான அமைப்பாக இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு மாவட்டத்துக்கு 1000 2000 பேர் இருக்கணும். ஒன்று, அரசை எதிர்த்து போராடி அதை சாதிக்க வேண்டும். அது சாத்தியம் என்று சொன்னால் நம்ம இனத்தில் கிடையாது. சரி, வேறு என்ன வழி அப்படின்னா, அதிகாரத்தில் உள்ள ஒருவருக்கு ஆதரவு கொடுத்து அவங்க இணக்கமாக சென்று சாதிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் மட்டும்தான் ஐயா முத்தையா தேவர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். உடனே இவங்க என்ன சொல்லிட்டாங்க, சில பேர் போட்டி வாங்கிட்டாரு, துரோகம் பண்ணிட்டாரு, ஜாதி அடமானச்சிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ தேவர் சமுதாய தலைவர்கள்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து திமுக அதிமுகவுக்கு வந்து ஆதரவு கொடுத்தப்போ வந்து எவனும் பேச கிடையாது. இத்தனை வருஷம் வந்து பார்த்தோன்னா ஐயா முத்தையா தேவர் சிறையில் இருந்தார், அப்போலாம் வந்து எவனும் கண்டுக்க கிடையாது. எவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்னையில் காரில் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து டிரைவர் தனியாக தான் வருவாங்க. காலையில் 8 மணிக்கு விசேஷத்துக்கு போகணும். எவ்வளோ சென்னை பைபாஸ், மதுரை பைபாஸ், ராஜபாளையம் பைபாஸ்லேயே வந்து காரை போட்டு தூண காலம்லாம் உண்டு இல்லைங்களா? இதெல்லாம் வந்து யார் கேட்டீங்க? எவ்வளோ பேர் கேட்டீங்க? சரி, ரொம்ப வேணாம். சரி, தமிழ்நாடு தேவர் பேரவையே ஐயா முத்தையா விமர்சனம் பண்ண நீங்கள் ஜாதிக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? இத்தனை ஜாதி மக்கள் உதவி பண்ணியிருப்பீங்க, குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? எதுவும் முடியாது. இப்போ முதல்வர் காவல்துறையில் கைது செய்யப்பட்டு திருச்சியில் இருந்தாரே, யார் கண்டுக்கிட்டீங்க? யார் ஃபோன் பண்ணி கேட்டீங்க? யார் நேரில் பார்த்தீங்க? என்ன உதவி பண்ணீங்க? எவனும் எதுவும் பண்ண கிடையாது. அப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த சமுதாயத்துக்காக வந்து வழக்கு வாங்கணும், ஜெயிலுக்கு போகணும், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பிச்சை எடுத்துட்டு சாகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. அது எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அதனால் விமர்சனம் செய்வதை பற்றி நாங்கள் ஒருபோதும் வருத்தப்பட்டது கிடையாது. முழுக்க முழுக்க வந்து அரசியல் நிலைப்பாடு எடுக்கலாமா வேண்டாம் என்பது பற்றி அனைத்து மாவட்ட நிர்வாகிகளோட ஐயா வந்து பார்த்தீங்கன்னா கலந்துரை நடத்தி தான் அடுத்து அரசியல் நிலைப்பாடு எடுத்தார். அடுத்து அதிமுகவா திமுகவா யாருக்கு நாம் ஆதரவு தெரிவிக்கலாம், இதையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசனை செய்து தான் அதிமுகவிற்கு ஆதரவு கொடுத்து கிட்டத்தட்ட தென் மாவட்டத்தில் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளையும் மாநில நிர்வாகிகளை அழைத்து கொண்டு போய் தான் மாண்புமிகு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்து ஆதரவு கொடுத்து வந்திருக்காரு. அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் தமிழ்நாடு தேவர் நிர்வாகிகள் யாரும் ஐயாவை பற்றியோ இல்லை நிர்வாகத்தை பற்றியோ விமர்சனம் வைக்க கிடையாது. ஒரு வேண்டாத வெறுப்பனோடு நீங்கள் வந்து செய்யும் எந்த விமர்சனத்தையும் நாங்கள் கண்டுகொள்ள போவது கிடையாது. தரங்கட்டு நீங்கள் பேசினால் அதே பாணியில் வந்து நாங்களும் தரங்கட்டு தான் பதில் சொல்ல வேண்டிய சூழலுக்கு நாங்கள் ஆளாக்கப்பட்டுள்ளோம். எனவே கண்ட நாய்களுக்கும் நுண்ணைங்களுக்கும் வெண்ணைங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நிலைப்பாடு எடுத்துள்ளோம். 2026 வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு தேவர் பேரவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிகள் அங்கம் வகிக்கிறது, அதிமுகவை ஆதரிக்கிறது. தமிழ்நாடு தேவர் பேரவை அதற்கு 234 தொகுதிகளிலும் நாங்கள் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கின்றோம்.
2026 தமிழகத்திலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலே அதிமுக ஆட்சி அமைவது உறுதி. அந்த நேரத்திலே தேவசங்க கோரிக்கைகளை நாங்கள் வந்து முன்வைத்து பிறப்பது உறுதி. கதறவர்கள் கதறட்டும், கத்துவர் கத்தட்டும், நாங்கள் எங்கள் வேலையை பார்த்து கொண்டு தான் இருப்போம். 2026 தமிழ்நாட்டிலே அதிமுக ஆட்சி அமையும் போது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.